உமா, இந்த தூண்டில்ல மீன் கிடைக்குமா?
அதெல்லாம் மீன் மாட்டும் மாட்டோம். இந்த தூண்டில்ல மாட்டுறதுக்கு மட்டும் கொஞ்சம் மண்புழு தேவை பத்துக்க. அதை மட்டும் எப்படி ஆயினும் ஏற்பாடு பண்ணணும். மண்புழு ஏற்பாடு பண்ணிட்டேன்னா நல்லா ஜம்முன்னு மீன் பிடிச்சிடலாம்.
மண்புழு தானே, அது கரையோரத்தில் கொஞ்சம் மண்ணை கிள்ளுனோன்னா எப்படியும் புழு கிடைக்கும். அதை பிடிச்சி குறத்து விட்டுறலாம். சரி வா, என்ன இங்கனே மீனை பிடிப்போமா?
ஆமா, இங்கனே இன்னைக்கு மீனை பிடிப்போம். எவனும் ஆட்டை குளிப்பாட்டுறேன் ஆட்டை குளிப்பாட்டுறேன்னு எவனும் இங்க இன்னைக்கு எதையும் குளிப்பாட்டிக்கிட்டு இல்லைன்னு. அதனால தெரிஞ்ச தனியா நல்லா கிடக்கு. இங்கனே மீனை பிடிச்சா சூப்பரா இருக்கும்.
ஆமாம், எவனும் முக்கியமாக குண்டி கழுவுங்க வராமல் இருக்கணும்.
சி பெரிய பொண்ணு இப்படி நராசமா பேசாதலா. நீ இப்படி பேசிக்கிட்டு இருந்தா எப்படிங்க மீனை பிடிக்குது?
அட நீ வேற சும்மா இருலா. எவனுங்க வந்து கால் கழுவவே மாட்டான். காலை கடனை முடிச்சுட்டு அவ்வளோ நேரம் காலங்காத்தால இங்கே வந்து தான் எல்லா வேலையும் பார்ப்பானுவேன்.
ஐயோ, நீ இப்படி சொன்னா எப்படிதான் மீனை பிடிச்சி கறி வச்சு திங்க?
அப்படி பார்த்தா ஒன்றும் வாங்கி சாப்பிட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காத. சரி அதை விடு. இப்போ மீன் தானே பிடிக்க வந்தோம், மீன் பிடிக்க வேலையை பார்ப்போம் வா.
அத மண்புழு கிடைக்கான்னு பாரு.
மண்புழு தானே, இந்தாங்கன்னா கரையோரத்தில் ரெண்டு கில்லு கில்லுன்னா எப்படியோ ரெண்டு புழு கிடைக்கும். அதை பிடிச்சி மாட்டி விட்டுறலாம்.
பெரிய பொண்ணு அங்க பாரு அங்க பாரு, மீனெல்லாம் துள்ளிட்டு அடக்கு. இரு, நானும் ஒரு பக்கம் மண்ணை கிள்ளி மண்புழு இருக்கான்னு பாக்கேன்.
அட வா போலாம், நேரம் ஆகுது, எனக்கு பயமா இருக்கு. இந்த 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 ரெண்டு முத்து கிடக்கு பறக்கிட்டு வரேங்க, இருங்க போயிருவோம். நல்ல முத்து, இதை பறக்காம வந்தேன்னா என் மனசே கேட்காது. அட எனக்கு தான் பயமா இருக்கு. கழுத்துல ஏழட்டு போட்டு செயினை வச்சுக்கிட்டு நான் காட்டுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் எனக்கு நிற்கிறது பயமா இருக்கு. எவனாவது வந்து கழுத்தெடுத்து போட்டு எடுத்துட்டு போயிடுவானோன்னு. செருப்பு திருடுனதோட போச்சு, ஏதோ தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி செருப்போட போச்சு, ஒத்த செருப்பு. நகை விற்க விலைக்கு நகையை பறி கொடுத்துட்டு இருக்க முடியுமாம்மா? இவளை வா வான்னா வர மாட்டேங்கால. இவ கூட ஆத்துக்கு வந்தது தப்பா போச்சு. ஏன் கொழுப்பு, நான் வீட்டிலே சோறு கறி ஆக்கிட்டு அங்கே கடந்திருக்கணும்ல. இவ கூப்பிட்டான்னு வந்தேன் பேரு. மருமவளை செய்ய போட்டுட்டு வேலை செய்ய வச்சுட்டு நம்ம வரணும்னு வந்தால் இப்படி தான் இருக்கும். அந்த வியாழகல்லி வேற என்ன பண்ணி வச்சிருக்காளோ தெரியல. வீட்டில் உலையில சோத்தை அடுப்பில் போட்டிருப்பாளா, சோறு கறி ஆக்கியிருப்பாளா, இல்லை சும்மா தான் மல்லக்கா கிடப்பாளா, இல்லை ஊர் சோற போயிட்டாளான்னு தெரியலையே. ஒரு போனுக்குன்னு ஏதாவது அடிச்சு பார்ப்போமா? சரிக்கா வாங்க போவோம். வெயிலும் பாருங்க மண்டையை பொழக்குது. ஆமாம் பத்தியா, நல்ல வெயில். 12 மணி ஆகும்னு நினைக்கேன், உச்சி வெயிலாக இருக்கு. ஆமாம் ஆமாம், வாங்கக்கா போவோம். இனிமே நான் வேணா பறவை வந்து தனியாக பறக்கிக்கிடுறேன். ஐயையோ, பாசு பசி கிசி மயக்கத்தில் மயங்கி இங்கி விழுந்து செத்துட்டாரா? பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. மீன் பிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு வந்தேன், மீனை பிடிச்சிட்டு வரதுக்குள்ள செத்துருவார் போல இருக்கே. ஐயையோ, என்னை அனாதையை விட்டுட்டு போயிடாதீங்க பாசு.
டேய் டேய், தலைவலிக்குன்னு கொஞ்சம் கண்ணை மூடி அப்படியே சாஞ்சிருக்கோம்ல, அதுக்குள்ள செத்துட்டேன்னு ஏதாவது குளிய கிளிய தோண்டி முக்கிட்டு போயிடாத.
ஆ பாசு உயிரோட தான் இருக்காரு, உயிரோட தான் இருக்காரு. நான் கொஞ்ச நேரத்தில் பதறிட்டேன் பாசே. கொஞ்சம் பொறுங்க, இப்போ மீன் சிக்கிற வலையில பிடிச்சிடுறேன்.
சீக்கிரம் என்னத்தையாவது பிடிச்சி கொண்டா, பசிக்குது.
பெசாட்டிக்கு ஊருக்குள்ள எங்கேனா போய் வீட்டுக்குள்ள போய் சோத்தக்களை வந்துட்டு வந்துடட்டுமா பாசே?
உய்யால அந்த செருப்பெடு.
பஸ் என்ன பஸ் போசுக்குன்னு அடிச்சிட்டியே திருப்பதிக்கு.
வேற என்னல, ஊருக்குள்ள போய் உனக்கு களவாண்ட வேற ஒண்ணுமே கிடைக்கலையா? சோத்து சட்டியை களவாண்டுட்டு வரானா? ஒண்ணு இது கூட செருப்பை களவாண்டுட்டு வா, இல்லைன்னா இப்படி சோத்து சட்டியை களவாண்டுட்டு வா. அதுக்குதான் லாக்கி நீ. இதுல வேற கொள்ள கூட்ட தலைவிங்கனாங்க என்னைய பாசு பாசுன்னு வேற. நீ பாசுன்னுலாம் ஒண்ணும் சொல்லாதல, வயிற்றுல கலப்பிக்கிட்டு.
இல்லனே உங்களுக்கு பசிக்குதுல்ல, அதான் சொன்னேன்.
நீ மூடிக்கிட்டு மீனை பிடி, மீனை பிடிச்சு ரெண்டு சுட்டு தின்னுட்டு என்ன வேலையை பார்க்கலான்னு யோசிப்போம். இதே திருடன் வேலை ஊருக்குள்ள போனோம்னு வையி வேலைக்காவாது. ஏதாவது தொழிலு கிழிலு பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஊருக்குள்ள போனாதான் நம்ம வாழ முடியணுமே. இப்படி காட்டு வேலைக்கே சுத்திக்கிட்டு இருந்தா அந்த மீன் கீனு தான் சுட்டு தின்னுக்கிட்டு தெரியணும். ஊருக்குள்ள போனாதான் நல்ல சோறு திங்கலாம் பாத்துக்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க.
ஆ சரி பாசு, சரி பாசு.
ஏ பெரிய பொண்ணு, இங்க பாரு, நான் ஒரு மண்புழு பிடிச்சிட்டேன்.
நான் இங்கே ஆல்ரெடி நிறைய மண்புழு எடுத்துட்டேன்.
சரி இந்தா, இதையும் சேர்த்து அது கூட வை. சரி, கொல கொலன்னு ஒரு மாதிரி இருக்கு, பார்க்கவே அருவருப்பா இருக்கு. இந்த அப்படி.
சரி, இவ்வளோ மண்புழுவும் போதும். இதை முத போட்டு தூண்டில போடுவோம், மீன் மாட்டுதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா வேற வேணும்னா பிடிச்சிக்கிடலாம் மண்புழுவை.
ஆமா கொண்டா, தூண்டில் கொக்கில முத மாட்டுவோம். தூண்டில்ல புழுவை மாட்டிட்டு இங்கன தூண்டில் போடாத, கொஞ்சம் அங்க தள்ளி போய் போடு. அங்கனதான் நிறைய மீன் மாட்டோம் அந்த பாறை பக்கத்துல.
அப்போ நீ என்ன பண்ண போற?
நான் அப்படியே ஓரமா நின்று அந்த கரவழியே மீன் நிற்கும்ல, அப்படியே அதை அப்படியே வாரி எடுத்து தூக்கி வெளியே தூக்கி போட்டேன்னு வையி, அது துள்ளிக்கிட்டு கிடக்கும்ல, அப்ப பிடிச்சி கப்புன்னு பிடிச்சி போட்டுடுறேன்.
சரி, என்னமும் பண்ணு. அப்போ நான் அந்த பாறை பக்கத்தில் போகிறேன். கண்ணங்காத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி கரத்தோட சமைச்சு வச்சேன் மாமா, சமைச்சு வச்சேன்.
கொதிக்குது கொதிக்குது, அது குக்கரில் கொதிக்குது.
எங்க கொதிக்கிறதுக்கு? நம்ம தான் இன்னும் மீனே பிடிக்கலையே.
எல்லாம் நான் அந்த பாட்டுல சொன்னேன்.
ஓ அப்படியா? நீ அப்ப அப்படி பாடக்கூடாது. நீ குதிக்குது குதிக்குது மீன் இந்த குளத்துக்குள்ள குதிக்குது அப்படிதான் பாடணும்.
அடாடாடா பெரிய பொண்ணு, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? மீன் பிடிக்கணும்னா தொண தொணன்னு பேசிட்டு இருக்க கூடாது. அமைதியா இருந்தாதான் அந்த கரைக்கு மீன் வரும்.
அப்ப நான் முத உன் வாய்க்கு கொஞ்சோண்டு களிமண் எடுத்து அடைச்சி வை.
அக்கா கொஞ்சம் நில்லுங்கக்கா, நான் காலைல என்ன இளவையோ மிதிச்சிட்டேன். கொஞ்சம் இல்லை நில்லுங்க, நான் அதில் ஆத்து தண்ணியில கழுவிட்டு வந்துடுறேன் காலை. அட என்ன இவ்வளோ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? இல்லைன்னா நீ இருந்து பொறுமையா வா, நான் போயிட்டு இருக்கேன். ஏக்கா ஏக்கா 2 நிமிஷக்கா, நான் அந்த ஆத்தங்கரையில போயிட்டு காலை மட்டும் கழுவிட்டு வந்துடுறேன். என்ன இளவையோ மிதிச்சிட்டேன் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கு எனக்கு. அதுக்கப்புறம் உங்களை நான் எங்கேயும் நிற்க சொல்ல மாட்டேன், நேரா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். எனக்கு வீட்டில் நிறைய வேலை கிடக்கு பார்த்துக்கிடுங்க, அதனால நம்ம நேராக வீட்டுக்கு போயிடுவோம். சரி அம்மா போ. என்ன கருமத்தை மிதிச்சேன்னு தெரியலையே, ஒரு மாதிரி வாடை வேற அடிக்குது.
வாவ் பெரிய பொண்ணு, நீ கலக்கிட்ட போ. எப்படி அதுக்குள்ள டப்பு டப்பு டப்புன்னு நாலஞ்சு மீனை பிடிச்ச?
எல்லாம் நம்ம மண்புழுவோட மகிமை தான்.
இப்ப பாடு பெரிய பொண்ணு, நல்ல வைபா இருக்கும். கண்ணங்காத்த மீனு வாங்கி மாமா மீனு வாங்கி
காரத்தோட சமைச்சு வச்சேன் மாமா சமைச்சு வச்சேன். கொதிக்குது அது கொதிக்குது குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது குக்கரில் கொதிக்குது,
குதிக்குது அது குதிக்குது குழம்புக்குள்ள குதிக்குது. ஹோய்.
அட இவ்வளவு ஆத்தங்கரையில வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுவே? வீட்டுல சோறு கறி ஆக்க சொன்னா அதானே மீன் வாங்கி கறி வச்சு வையலான்னு சொல்லிட்டு வந்தேன். இங்க வந்து ஆத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கா. ஏலா ஐயா உமா, ஏம்மா என் மருமவள என் பெரிய பொண்ணு? ஆமா மருமவா, பொல்லாத மருமவா. இவ்வளோ இப்ப மருமவான்னு சொல்லலன்னு தான் ஒண்ணு கேடு.
அடாடா, இந்த ரெண்டு குந்தாணி வலை எங்க இங்க வந்துச்சுவே?
அதானே என் மாமியார் என்னமோ வேப்ப முத்து பறக்க போறேன்னு சொல்லிட்டு ஆத்தங்கரையில வந்து என்ன பண்ணுது?
ஆ, புல்லு புடுங்குது. பார்த்தா தெரில, அது வேப்பமுத்து பறக்கிட்டு தான் வருது. இப்போ நம்மளும் இங்கே பார்த்துருச்சே, மீன் வாங்கி கறி வைக்கலையான்னு கேட்டால் என்னத்த சொல்ல?
மீன் பிடிச்சுக்கிட்டே இருக்கோம் தே, பிடிச்சிட்டு வந்து கறியாக்கி தாரம், கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லு.
ஏலா பெரிய பொண்ணு, உன்னை வீட்டுல சோறு கறி ஆக்கி வையின்னு சொன்னா இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மீன் வாங்கி கறி வச்சிட்டியா?
அது வந்துட்டே மீனுக்காரன் இன்னைக்கு வரவே இல்லை பார்த்துக்கிடுங்க. அதனால நீங்கள் மீன் கறி ஆக்கி வைக்க சொன்னீங்கல்ல, அதான் ஆற்றுக்கே போய் மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு வந்துட்டோம். தா மீன் இப்போ ஒரு 5-6 பிடிச்சிட்டான். நான் என்ன ஒரு 2 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் வந்து உங்களுக்கு கறி வச்சு தந்துடுவேன். நீங்கள் வீட்டுக்கு போயிட்டே இருங்க, நான் வந்துடுறேன்.
அது எப்படிலாம் மீன்காரன் இன்னைக்கு வராம இருப்பான்? மீன்காரெல்லாம் வந்திருப்பான். நீ மீன்காரனை காணலன்னு சொல்லு. என் காதுல பூச்சிட்ட பாக்கிய நீ.
பார்லா உமா, என் மாமியார் கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு. இப்போ என்ன சொல்லி சமாளிக்க?
என்னத்தையாவது வாய்க்கு வந்ததை சொல்லி விடு. நம்ம பயத்தை வெளியே காட்டிக்கிட்டோன்னு வையன் ஓவரா பேசுங்க. அதனால கொஞ்சம் கெத்தாவே பேசு.
ஆ, அதுவும் சரிதான். எத்தே, நீங்கள் என்னைய நம்புனா நம்புங்க, நம்பலன்னா எந்த அலையும் போங்க. எனக்கு மீன்காரன் நம்ம ஊருக்கு வரல, அதான் எனக்கு தெரியும். நம்ம ஊருக்கு வந்தானா இல்லையோ, நம்ம தெருவுக்கு வரல. நீங்கள் அந்த மீன்காரனை தான் போய் கேட்கணும். நான் நீங்கள் சொன்னீங்கன்னு உங்கள் வார்த்தை தட்டாமல் மீன் குழம்பு வைக்கணுமேனு சொல்லிட்டு மீன் கறி ஆக்குறதுக்கு ஆற்றுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரியே மீனை பிடிச்சிட்டேன். என்னை கொஞ்ச நேரத்தில் வந்து கறியாக்கி தந்துடுவேன். ஏன் என்னையெல்லாம் சும்மா குறை சொல்லிட்டு இருக்கப்படாதா? ஆமாம் சொல்லிட்டேன். அப்படியே உங்களுக்கு மீன் கறி வேணாம்னா நீங்கள் வீட்டில் இருந்து கறி மீன்காரனை வாரானான்னு பார்த்து வாங்கி கறி வச்சு தின்றுருக்கானோ. சும்மா என்னைய குறை சொல்லணும்னு சொல்லப்படாதாம்மா.
ஆ அப்படி சொல்லு பெரிய பொண்ணு. நம்ம என்னமோ மீன்காரங்கிட்ட 20 ரூபாய்க்கு மீன் தான்னு சொல்லி பேரம் பேசி அவன் தரமாட்டேன்னு சொல்லி அவங்கிட்ட என்னமோ சண்டை போட்டுட்டு வந்து இங்க வந்து ஆத்துல மீன் பிடிக்க மாதிரிலாம் பாத்துக்கிட்டு இருக்கியா மாமியாரு? பெரிய பொண்ணு சொன்னா கேட்டுச்சா? மீன்காரன் இன்னைக்கு வரல.
ஓஹோ, மீன்காரன்ட்ட 20 ரூபாய்க்கு மீன் பேரம் பேசுனியா? அதான் உன் வாயில இருந்தே உண்மை வந்துருச்சே.
இதுக்குதான் ஓவரா சலம்பாதங்குது.
ஆ பெரிய பொண்ணு என்ன எதுக்கெல்லாம் மிதிச்சு தள்ளுன?
வா நம்ம வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு இவ்வளோ வீட்டுக்காரனோ வார வரைக்கும் வீட்டில் அடுப்பு பற்றிக்க கூடாது. சோத்து பண்ணை அடுப்பில் வைக்காம இன்னைக்கு பட்னியாக கடக்க போடணும். அவ்வளோ போட்டாதான் இவனுக்கு புத்தி வரும். அது வரைக்கும் நாம பட்னியாவாக்கா கடக்க முடியும்? பிள்ளைகளையும் பட்டி போட்டுட்டு நம்ம ஆர்டர் பண்ணி தும்போவா? யார் யாரும் சோத்தை ஆர்டர் பண்ணியாவா நம்ம ஆர்டர் பண்ண மாட்டோமா? வா நம்மளும் என்னத்தையாவது ஆர்டர் போட்டு நம்ம வாங்கி தின்னுட்டு இவ்வளோ பட்னி போடுவோம். அப்பதான் இவ்வளோலாம் திருந்து வாழுவேன். வா நம்ம போவோம். ஆமாக்கா வாங்க, இன்னைக்கு ஆர்டர் போட்டு நம்ம தின்னே தீரணும். நல்லா பிரியாணியா போட்டு தாங்கக்கா, காசு நான் தாரேன்.
என்ன பெரிய பொண்ணு பொசுக்குன்னு என்னைய இப்படி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுட்ட? ஆமா, அந்த கிழவி என்ன சொல்லிட்டு போகுது?
வேற என்னலா, ஓவரா சலம்புல் பண்ணா வேற அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடாது. நம்ம ஏமாளித்தனம் கோமாளித்தனம் பண்ணியோன்னு அதான் உன்னையும் எட்டிக்கிட்டு மிதிச்சேன்.
சரி அது பரவாயில்ல கிடக்கட்டா, நீ தானே மிதிச்ச, அதனால என்ன வந்துட போகுது. சரி அதை விடு. கிழவி போகும்போது என்னமோ சொல்லிட்டு போன மாதிரி இருந்து ஏதோ ஆர்டர் கீடர்னு என்னவா?
அது சோறு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு திங்க போதுவலாம். நம்ம இன்னைக்கு சோத்து பானையை வெறுஞ்சட்டியை நக்கிட்டு கிடக்கணுமா?
ஐயோ, ஸ்விக்கி சொமட்டோன்னு போட்டு எல்லாத்துலயும் ஆர்டர் போட்டு தின்னுருங்களே. அப்ப நம்ம பட்னியா தான் கிடக்கணும் இன்னைக்கு. நம்மளும் இப்ப ஆர்டர் போட்டு திம்போம்.
நம்ம என்னத்துக்கு ஆர்டர் போடணும்? பிடிச்ச மீனை ஓரமாக போட்டு சுட்டு தின்னுட்டு போவோம்.
அதுவும் சரிதான். ஸ்விக்கி சொமட்டோல ஆர்டர் போட்டா காசு தான் வீணாகும். இல்லை மீன் சுட்டுனா நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள்லாம் தேவைப்படுமே. வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடட்டுமா?
இப்போ வீட்டுக்கு போனோன்னா கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே மீனை கழுவிட்டு ஓரமாக எங்கன்னா தோட்டத்துக்குள்ளே எவனாவது சோறு பொங்கிறதுக்கு வீட்டுக்கு அங்கே இதுக்குள்ளே என்னது மோட்டர் ரூம் இருக்கும்ல, அங்கே உப்பு மிளகா தூள்லாம் இருக்கும். ஏதாவது மோட்டர் ரூம்குள்ளே போய் ஆட்டையை போடுவோம். கொஞ்சம் பொறு, மீனை பிடிச்சிட்டு வாரேன்.
சரி சரி சீக்கிரம் பிடி, நல்லா பெரிய மீனா பிடி, அதனால சதையான இருக்க மீனை.
உங்கள் அப்பே வரேனான்னு பார்க்க இரு.
பாசு இந்தாங்க பாசு, ஏதோ என்னால முடிஞ்சது.
பரவாயில்லடா, எனக்காக நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சி இவ்வளவு தூரம் எனக்காக செஞ்சும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாசு உங்களுக்காக மட்டும் இல்ல, எனக்கும் சேர்த்து தான், எனக்கும் பசிக்குது இல்ல.
சரி வா சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஏன்னா இதை பொடிக்கு இப்ப மசாலா இல்லையே, என்ன பண்றது?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அவர் தோட்டத்தில் எப்பயுமே மசாலா தூள்லாம் அந்த மோட்டர் ரூமுக்குள்ளே வச்சுருப்பாரு உப்பு உப்புன்னு. இப்போ ஒன்றத்தையும் காணாம ஒரு டப்பாவையும் யார் ஆட்டை போட்டு போயிருப்பா? ஒரு வேளை இப்போ அவர் சமைக்கிறது இல்லையோ தோட்டத்தில்?
யாருக்கு தெரியும்? சரி சும்மா நம்ம உப்புல உரப்பு இல்லாம சுட்டு திம்போமா?
உமா கொஞ்சம் அமைதியாரு, அங்கே ஏதோ சத்தம் கேக்கு பாரு.
அதங்க பயலும் ஏதாவது ஆத்துக்குள்ள குளிச்சுட்டு அடப்பான்னு இருக்கும், இல்லை எவனாவது எரும மாட்டை குளிப்பாட்டிட்டு அடப்பான். அது எதுக்கு நமக்கு?
அட வா, என்னன்னு போய் பார்ப்போம்.
சரி வா, உன் ஆசையும் கெடுப்பானே.
அடாடா அருமையா செஞ்சிருக்கல சங்கரு. நல்லா குட்டி குட்டி மீனா இருந்தாலும் நல்லா அருமையா இருக்கு. இது போதும் இன்னைக்கு. நம்ம இனிமே வியாழ தேடி போவோம் ஊருக்குள்ள, அப்புறம் பாத்துக்கிடலாம்.
ஆ சரி பாசு, ஊருக்குள்ள போனதும் நைட்டு கோழி ஈலியை பிடிச்சி அடிச்சு குழம்பு வச்சிருவோண்ணே.
சரில சங்கரு.
அட இது யாரு புதுசா இருக்கு ஊருக்குள்ள?
ஏக்கா நீங்களா?
அட நம்ம திருட்டு பயலுவே.
அட ஆமா, அதான் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினச்சேன். ஏ இங்கே என்ன பண்ணிட்டு அடக்கிய களவாணி பயிலோலா?
ஏக்கா ஏக்கா இங்கே பாருங்கக்கா, எங்ககிட்ட இருக்கதோ அந்த மீன் மட்டும்தான். முன்னாடி ஒரு டைம் இப்படிதான் நாங்கள் மீன் பொறிச்சு தின்னுக்கிட்டு இருக்கும்போது மீன் ஆட்டையை போட்டு போனீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஆட்டையை போட்டு போயிடாதீங்கக்கா. நாங்களே ஏதோ குட்டி குட்டி மீனை பிடிச்சி யாரா குட்டி வேற யாராவெல்லாம் பிடிச்சி பிடிச்சி பொறிச்சு போட்டு தின்னுக்கிட்டு இருக்கோம் பசியில். இதுலையும் கை வச்சிடாதீங்க.
சே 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 சே, நாங்கள் அந்த அளவுக்குலாம் போக மாட்டோம். ஆமாம், மசாலாலாம் போட்டு வரைச்சிருக்கீங்களா? மசாலா எங்கேருந்து எடுத்தியே?
இந்த ஆத்தங்கரையில் பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்கும்ல, அங்கே தான் மோட்டர் ரூம்ல இருந்து மசாலா தூள் உப்பெல்லாம் எடுத்துட்டு வந்தோம்.
அடப்பாவி, அதை எடுத்துட்டு வந்தது நீங்கள் தானா?
அதான் நாங்க தேடி பார்த்துட்டு காணுமென்ட்டு தான் வாரேனா.
ஆமாம், மசாலாவையும் உப்பையும் கொடு, நாங்கள் போட்டுக்கிறோம். நாங்கள் மீனெல்லாம் வச்சுருக்கோம்.
அப்படியாக்கா? அப்ப எங்க மீன் உங்களுக்கு வேண்டாமா? நான் கூட பயந்துட்டேக்கா. மசாலா உப்பு தானே, இந்த மரத்துக்கு பின்னாடி தான் வச்சிருக்கேன் பாருங்க, போய் எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, மறுபடியும் என்ன எங்க ஊருக்கே வந்திருக்கீங்க? எந்த தைரியத்துல வந்தீங்க? உங்களை தான் போலீஸ்ல நாங்க பிடிச்சு கொடுத்துட்டோமே.
ஆமாம், நம்ம எதுக்கு பிடிச்சி கொடுத்தோம் இவனுல?
பெரிய பொண்ணு மறந்துட்டியா? லட்சுமி அக்கா ஸ்கூட்டியை ஆட்டையை போட்டு போனானுவ பேரு. மூங்கில் மரத்து பக்கத்துல அங்கே அந்த தோட்டத்துக்குள்ள குடிச்சிட்டு மல்லாக்க கிடந்தானோ வண்டி மேல பிடிச்சு கப்புனு போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தோமே. அப்ப போலீஸ்ல போட்ட உண்மைதான்.
அதுக்கா போட்டோம்? எதுக்கு போட்டோன்னே மறந்துட்டேன் பாரா நானே.
ஏமா ஏமா இப்ப எதுக்குமா போட்டு அதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கியே? நாங்க இப்ப ஒழுங்கா திருந்திட்டோமா, திருந்தி வேலை தேடி வந்திருக்கோமா உங்க ஊருக்கு. ஏதாவது ஒரு வேலை நல்ல வேலையா பார்த்து போட்டு கொடுங்க, நாங்க வேலை செஞ்சு காலத்தை அப்படியே ஓட்டிக்கிடுவோம்.
காலத்தை ஓட்டுறதுலாம் இருக்கட்டும், அந்த காலுக்கு கிடக்க செருப்பு பார்த்தா எங்கள் மாமியார் செருப்பு மாதிரி இருக்கு. ஒத்த காலி செருப்பு மட்டும் கிடக்கு. ஒத்த காலி செருப்பு இங்கே போட்டுட்டு எங்கே போச்சு கிளவி? வீட்டுக்கு போயிட்டோ?
ஐயோ, இவன் செருப்பு திருடிட்டு வந்தது இது மாமியார் கிட்டயா? நம்ம வேற திருந்திட்டோம்னு சொன்னோமே. இப்ப இந்த செருப்பை பார்த்தோன்னா நம்ம மறுபடியும் களவாணிதான்னு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்களோ? அட ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே.
அம்மா, அந்த செருப்பை பார்க்க எங்கள் மாமியார் செருப்பு மாதிரியே இல்லை.
ஆமா, உன் மாமியாருக்கு மட்டும் தான் இந்த மாதிரி செருப்பு இருக்கும் பாரு. அதுக்கு குப்பையில போட்டு வாழ நம்ம வேலையை பார்ப்போம்.
ஆமாம்மா, ஏதாவது நாய் கொண்டு வந்து போட்டதம்மா, அதை தூக்கி தூர போடுங்க. எதுக்கு கையில எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கியே?
எந்த நாய் இங்கே கொண்டு போட்டுச்சுன்னு தெரில. என் மாமியார் செருப்பு மாதிரியே இருக்கு. அந்த நாய் தான் இங்கே கொண்டு போட்டிருக்குமோ? ஒத்த காலி செருப்பு இங்கே போட்டுட்டு ஒத்த காலோடையா போச்சு.
ஏன்னா பெரிய பொண்ணு, அது தூக்கி தூர போடலாம். அதை அக்குளுக்குள்ள தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டு போய் குடுவோம் மாமியார்ட்ட. அதை அந்த செருப்பாலே உன்னைய அடிக்கும் பாரு.
ஏக்கா நீங்க போய் மீனை பொரிச்சு தின்னுங்கக்கா போங்க. நீங்களும் எங்க கோஷ்டி தானோ? எப்ப பார்த்தாலும் ஆத்தங்கிற பக்கமே தனியா ஜோடியா சுத்திட்டு அடக்கியே.
அப்படின்னு சொல்லலாம்.
ஏக்கா ஏக்கா எங்களுக்கு ஊருக்குள்ள ஒரு வேலை பார்த்து தாங்கக்கா, நாங்க வேலைகளாம் செஞ்சுக்கிட்டு அப்படியே எங்க வாழ்க்கையை ஓட்டிடுவோம்.
வேலை தானே. எங்கள் அண்ணன் தான் ஊர் தலைவர். எங்கள் மைனி நிறைய தோட்டம் துறவுன்னு நிறைய வச்சிருக்கு. வேலைக்கு ஆளுகளாம் அது எடுக்கும். நான் சொல்கிறேன், நீங்கள் சாயங்காலமாக வாங்க. மாடு மேய்க்க வேலை, சாணி எள்ள வேலை, இந்த மாதிரி வேலைலாம் இருக்கும். அதெல்லாம் செய்ய முடியும்லாம் சொல்லக்கூடாது. கூச்சப்படாமல் எல்லா வேலையும் செய்யணும். செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல, எங்களுக்கு 3 வேளை சோறு கிடைச்சா போதும். பாஸ் பசிக்கும்ல, சாப்பிடக்கூடாதா?
ஆமாம்மா, வயிற்று பொழப்புக்காக தான் கேட்கும். சரி, நீங்க ஏதாவது வேலை போட்டு கொடுக்க சொல்லுங்க, நாங்க வாரோம் அப்புறம்.
ஆ சரி, வாங்க வாங்க. நாங்கள் மிளகாத்தூளும் உப்பு எடுத்துக்கிட்டுறோம்.
ஆ எல்லாம் இருக்குக்கா, எடுத்துக்கங்க.
தோட்டக்காரனுக்கு தெரியாமல் திருப்பி நீயே கொண்டு போய் வச்சிரு. நாங்கள் எல்லாத்தையும் தட்டிட்டு வரவிட்டு போயிடுவோம்.
ஆ சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
வா பெரிய பொண்ணு, நமக்கு ஏத்த இழுச்ச வேணுமா கிடைச்சிக்கிட்டானுவ. இனிமே இவங்கள்ட்டே நம்ம எல்லா வேலையும் வாங்கிடலாம்.
பஸ் எப்படி சாமர்த்தியமா தப்பிச்சோம் பத்தியலா?
ஏய் விளக்கண்ண, இவங்கள வச்சுதாண்டா நம்ம ஊருக்குள்ள போய் நம்ம காரியத்தை சாதிக்கணும். அதனால ரொம்ப கவனமா இரு இது இவங்க கிட்ட.
ஓகே பாஸ் ஓகே பாஸ். அக்கா அக்கான்னு சொல்லி அக்கா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு நம்ம ஒரு நாள் ஓடிடலாம் பாஸ்.
என் சிசியன்டா.